Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
பாபா டிராமா வந்து பண்ணினது வந்து ஒரு பெரிய ஒரு, அதுவும் ஒரு மிராக்கல். கேஷுவலா போனேன், திடீர்னு பாபா கழுத்துல இருந்து கழட்டி ஒரு மாலையை கொண்டு எங்க கழுத்துல போட்டுட்டார். அந்த பக்திக்கு அடையாளம் அவ எல்லாரும் அவெல்லாம் பகவானை நேர பாக்குறதுங்கிறது சாமானியமா. ஸோ நான் சொன்னேன், புக்ஸ் மட்டும்தான் வாங்கிட்டு வரதுக்கு வருவேன், அங்க வந்து நீங்க அவங்கள பாரு இவங்களை பாருன்னு நான் பார்க்க மாட்டேன். அடுத்ததா நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டார். நான் ஒண்ணுமே சொல்லலை, பேசாம வாயை மூடின்னு இருந்தேன். நான் கேட்கவே இல்லை, பண்ணுன்னு என்கிட்ட சொல்லிட்டார். இதெல்லாம் நீங்க ஒண்ணுன்னா கூட்டி பார்த்தா புரியாத ஒரு புதிர் தான். அந்த புதிர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. அங்கதான் பகவான். ஸோ அதனால அத்தனை மகான்களும் பூமியில அவதரிச்ச அத்தனை மகான்களும் நம்ம கூடவே தான் இருக்கா. அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறா எல்லாரும் அப்படின்னாக்க ஏன் அவரை மாத்திரம் தூக்கி வச்சு கொண்டாடுற? பக்திங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது, ஆண் பெண் பேதமே கிடையாது. மாறவே இல்லை, கொஞ்சம் கூட தன்னை மாத்திக்கல. அப்படி வாழ்ந்ததுனாலதான் அவருக்கு வந்து அந்த அவ்வளவு மகத்துவம். காயத்ரி ஜெபம் பண்றதே எதுக்காக? காயத்ரி நீங்க உரு ஏத்த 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 ஏத்த. இன்னைக்கு நம்ம எல்லாம் தண்ணி கஷ்டம் இல்லாம தண்ணி குடிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு காரணம் ஸ்ரீ சத்ய சாய்பாபா தான். ரொம்ப கூட்டம் தாங்கலையா, உன்னால கிட்டக்க பாபாவை பார்க்கவே முடியாது. அதனால தர்ம வழியில பயணிக்கணும், தர்ம வழியில பயணிக்கணும்னு ஒவ்வொருத்தர் மனசுலயும் அது வந்ததுன்னா ஸ்ரீ சத்யசாயி யுகம் சேனல் இதை பார்த்த நேயர்களுக்கும் இன்னைக்கு நமக்கு தண்ணி வருது அப்படின்னாக்க நம்ம தண்ணி குடிக்கிறோம்னா ஒருத்தரும் நினைக்கணும் சாய்பாபாவை. எல்லாரும் கேட்கறா, அடுத்து வந்து நீங்க சத்ய சாய்பாபாவை பத்தி டிராமா போடுவீங்களான்னு கொஞ்சம் பேர் கேட்டிருக்கா. கேட்ட வாழ்க்கெல்லாம் எங்களோட பாபா டிராமா ஒண்ணு பண்ணினோம். பாபா டிராமா வந்து பண்ணினது வந்து ஒரு பெரிய ஒரு, அதுவும் ஒரு மிராக்கல் அப்படின்னு தான் சொல்லுவோம். சீரடி சாய்பாபாவோடது எப்படின்னா, நாங்க அந்த பண்ணணுங்கிற ஒரு ஐடியா இருக்கல எங்களுக்கு. அந்த வருஷம் தான் ரமணர், பகவான் ஸ்ரீ ரமணர் போட்டிருக்கோம். ஏப்ரல் மாசம் ரமணர் வந்திருக்கு. ரமணர் முடிச்சுட்டு இதான் எங்களோடது ப்ராஜெக்டே பெரிய, மிகப்பெரிய ப்ராஜெக்ட், ரொம்ப ரொம்ப நிறைய அதுல ஹெவி மணி இன்வால்வ்டு. ஸோ அப்படி இருக்கிற போது உடனே 100 ஒரே வருஷத்துல 100 ட்ராமா போடுறதுங்கிறதெல்லாம் ஜஸ்ட் பண்ணவே முடியாத ஒரு விஷயம். அப்போ ஒரு லேடி திடீர்னு அதுக்கு வந்து, நான் சோ அண்ட் சோ இந்த ரமணர் நாடகம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க வந்து பாபாவோட சென்டினரி இயர்ஸ், சீரடி சாய்பாபாவோட சென்டினரி இயர் இது, நீங்க வந்து அக்டோபர் மாசம் 15ஆம் தேதியோ 18ஆம் தேதியோ அவரோட சமாதி அடைஞ்ச நாள் அது மாதிரி வருது. அது நவராத்திரியை ஒட்டி இந்த விஜயதசமி அன்னைக்கு வரும். டேட் வந்து 18ல இருக்கு, அந்த டே வந்து 15ல இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு அதுக்குள்ள நீங்க முடிக்கல பாருங்க. நாங்க இப்பதான் ஒண்ணு பண்ணி முடிச்சிருக்கோம். பண்ணி முடிச்சு 3 மாசம் கூட கேப் இல்லை. இந்த 3 மாசம் கேப்ல எங்களால பண்ண முடியாது. பட் இருந்தா கூட ஹெவி மணி இன்வால்வ்டு, எங்கள்கிட்ட நாங்க பணத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்டோம். அதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றேன், பணங்கள்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிலாம் சொன்னா சரின்னு சொல்லிட்டு நானும் ஆரம்பிச்சுட்டேன். அன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா, அவளோடய நாங்க கோயிலுக்கு போனோம். பாபா கோயிலுக்கு போனோம். சரி, பாபா கோயிலுக்கு ஒரு ஆட்டோவில் தான் போனோம். எங்க டிரைவர்லாம் கூட இல்லை, போயாச்சு போனோம். போனா பாபா கோவில்ல சாதாரணமா என்ன கொடுப்பா? தீர்த்தம் கொடுப்பா, இப்போ ஏதோ ஒண்ணு கொடுப்பா இல்லையா?
இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு நான் லைன்ல நின்னுட்டு இருக்கேன். அப்போ அந்த உள்ள இருக்கிற அந்த பிரீஸ்ட் ஒரு தொன்னையில வரிசையா ரோஸ் வச்சு என் கையில மாத்திரம் கொண்டு கொடுத்தார். யார் வேற அவ கையில கொடுக்கல, என் கையில கொடுக்கல, என் கையில மாத்திரம் கொடுத்தார். நான் அப்படியே இதை பார்த்துட்டு இதை அப்படியே நின்று எனக்கு கொடுக்கணும் போல தோணித்து கொடுத்தேன் அப்படின்ட்டு போயிட்டார் அவர். இவ்வளவுதான் நடந்தது. பாபாவே ஆசீர்வாதம் பண்ணின மாதிரி இருந்தது. அதை நான் எடுத்துன்னு வந்து சரி இதை வந்து நம்ம யோசிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு நாளைக்கு கேஷுவலா போனேன். திடீர்னு பாபா கழுத்துல இருந்து கழட்டி ஒரு மாலையை கொண்டு என் கழுத்துல போட்டுட்டார். இது இல்லாம எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஸோ இப்போ உட்காந்துட்டு பாபா உட்காந்து பாபாவோட சாய் சரித்திரம் படித்தோம். படித்து அதெல்லாத்தையும் எழுதி எழுதி எல்லாம் பண்ணி முடிச்சு கரெக்டாக அந்த நாளில் நாங்கள் அதை அரங்கேற்றமும் பண்ணியாச்சு. எந்த நாளில் அவ சொன்னாலோ அந்த நாளில் அரங்கேற்றம் பண்ணியாச்சு. ஆனால் அன்னைக்கு வந்து சொன்ன லேடி, நான் பணம் பண்ணி தரேங்கிற லேடி இன்னைக்கு வரைக்கும் வரல. அவ எங்க போனா எனக்கு பணமும் கொடுக்கல, இந்த வரவும் இல்லை. அவ ஒரு டூலா இருந்திருக்கா, பாபா அனுப்பியிருக்க ஒரு டூலா இருந்திருக்கா, அவ்வளவுதான். இல்லைன்னா அந்த பாபா டிராமா வந்திருக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி பாபாவோட டிராமாவோட மிரக்கல். அதுக்கப்புறம் ரமணர் பண்ணினோம், சாய்பாபா பண்ணினோம். அதுக்கப்புறம் பக்த ஜெயதேவர், பெரிய மகான் இல்லையா, அஷ்டபதியோட கர்த்தா, அது கிருஷ்ணரை பகவான் நேர்ல பார்த்தவர் அவர். அந்த மாதிரி அவளை விட பத்மாவதி அவரோட ஒய்ஃப், அவ முன்னாடி பார்த்து விட்டார். அந்த பக்திக்கு அடையாளம் அவ எல்லாரும். அவளை பகவானை நேர பாக்குறதுங்கிறது சாமானியமா? அந்த மாதிரி அவரோட பக்த ஜெயதேவருங்கிற அந்த நாடகத்தை எடுத்து அது பண்ணி போட்டோம். அதுக்கப்புறம் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அது ஒரு டிஃபரெண்ட் ஸ்டோரி, அது சொல்லி ஆகணும். ஏன்னா இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் எங்களால முடியவே இல்லை. ஏன்னா பினான்சியல் கிரைசஸ் ஒரு பக்கம் இருக்கு, நாங்க லேடிஸா நடத்துறோம், நிறைய விஷயங்களை, சோதனைகள், ப்ராப்ளம்கள், இதெல்லாம் சால்வ் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்தது. முடியல எங்களால, போறோம் அப்படிங்கிற மாதிரி முடிச்சுட்டோம். முடிச்சுடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிட்டு எங்க சோஃபால உட்காந்துருக்கோம். தாரா ஸ்ரீனிவாசனும் இருக்கா. அதெல்லாம் முடியாது தாரா, இனிமே என்ன பண்ணாலும் நாடகம் போட போறதில்லை, நான் முடிச்சுக்க போறேன், வேண்டாம் போறோம் அப்படின்னு நினைச்சேன். சரின்னு விட்டுட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு உன்னால சும்மா இருக்க முடியுமா, என்ன பண்ணுவேன், ஒண்ணுமே பண்ணலைன்னா என்ன பண்ணுவேன், மேலேயும் கீழேயும் பார்த்து தனியா உட்காந்து என்ன பண்ணுவேன், நெகட்டிவ் தாட்ஸ் தான் வரும், என்ன பண்ணலாம் சொல்லு அப்படின்னா தெரியாது அப்படின்னு. அப்போ என்னோட மொபைல் டிங்குன்னு ஒரு பெல் அடிச்சது. ஒரே ஒரு ஒத்த மெசேஜ். சரி யாரு அப்படின்னு பார்த்தா, you won't believe, Bhagavan Sri Ramakrishna பரமஹம்சர்னு ஒரு ரிப்பன் போறது. அவ்வளவுதான். அவகிட்ட காமிச்சேன், அவளும் பார்த்தா. அதுக்கப்புறம் அந்த மெசேஜை காணும், எங்க போச்சுன்னு தெரியல, யார் அனுப்பினான்னு தெரியல, என்னால கண்டுபிடிக்கவே முடியல. ஸோ இதை வந்து நான் என்ன பண்ணேன்னா, என்னோட ஆர்ட் டைரக்டர் மோகன் பாபு கிட்ட சொன்னேன். சொன்னோடனே அப்படியா, சரி வாங்க நம்ம வந்து இன்னைக்கு இதுக்கு போகலாம், மடத்துக்கு போய் கொஞ்சம் புக்ஸ் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு. ஸோ நான் சொன்னேன், புக்ஸ் மட்டும்தான் வாங்கிட்டு வரதுக்கு வருவேன், அங்கே வந்து நீங்கள் அவங்கள பாரு இவங்கள பாருன்னு நான் பார்க்க மாட்டேன், புக்ஸை வாங்கிட்டு நேராக வந்துடுவேன். பரமஹம்சர் அஃப்கோர்ஸ் இவரை ராமகிருஷ்ண பரமஹம்சரை பார்க்கணும், பார்த்துட்டு புக்ஸை வாங்கிட்டு நம்ம வேற வந்துடலாம். ஏன்னா அவருக்கு வந்து சுவாமிஜி எல்லாம் தெரியும். யாருக்கு? மோகன் பாபுக்கு சுவாமிஜி தெரியுங்கிறதுனால அவர்கிட்ட பார்க்கலாம்னு சொல்லுவாரோ அவரோ சொல்லுவாரோன்ட்டு நான் முந்தினுட்டேன், பார்க்க மாட்டேன்னு. ராமகிருஷ்ணரை பார்த்தேன். இப்படி வெளியில வந்து புக் ஸ்டாலுக்கு போறதுக்கு முன்னாடி யாரோ என்ன பார்த்துட்டா.
என்னை பார்த்து ரமணரை பார்த்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன், என்ன ட்ராமா அப்படி இப்படிலாம் சொல்லி எல்லாம் பண்ணிட்டு எங்கே வந்து இல்லைங்க அப்படின்னு ஒரு புக்ஸ் வாங்குறதுக்காக வந்தோம். இப்போ ராமகிருஷ்ணர் பார்த்தாச்சு, புக்ஸ் வாங்குறோம் அப்படி புக்ஸ் ஸ்டாலுக்கு போயிட்டோம். போன உடனே இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கேருந்து ஒரு ஆள் வந்து விமிருதானந்த மகராஜ் உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டேன். ஐயோ இது என்னடா அது, நம்ம பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சோம், பார்க்க வச்சுட்டாலேன்ட்டு நான் உள்ளே போனேன். உள்ளே போய் உட்கார சொன்னார். நான் உங்களை பற்றி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இதில் இன்டர்வியூ அண்டு ரைட்டப்பு வந்திருக்க ரிவ்யூஸ் அதெல்லாம் நான் படிச்சிருக்கேன், ஆனால் நேராக பார்த்ததில்லை அப்படின்னு சொன்ன வரைக்கும் இவர் மோகன் பாபுவும் பக்கத்தில் உட்காந்துருக்கார். அடுத்ததா நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டார். நான் ஒன்றுமே சொல்லலை, பேசாமல் வாயை மூடின்னு இருந்தேன். இப்போ சொன்ன வரைக்கும் பேசாம இருந்தேன். ராமகிருஷ்ணன் பரமஹம்சர் பண்ணுங்களே அப்படின்னாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டது, என்னடா அது, என்ன நடக்கிறது இங்கே அப்படின்னு. அப்புறம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ட்ராமா பண்ணணும்னு நிறைய பேர் அவளை கேட்டிருக்கா, ட்ரை பண்ணியிருக்கா. அவளுக்கெல்லாம் அவ வந்து சொல்லலை, பதில் பண்ணுன்னு சொல்லவே இல்லை, நான் கேட்கவே இல்லை, பண்ணுன்னு என்கிட்ட சொல்லிவிட்டார். அவ்வளோதான், ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்துட்டார். ஸோ இந்த மாதிரி அதுக்குள்ளேயும் விளையாட்டா சொல்வார், ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாட்ஸ்அப்லாம் பண்ணிட்டு கூட வருவார்னு இப்பதான் தெரியுது அப்படின்னு. ஸோ அது மாதிரி ஏதோ ஒரு மீடியம் சொல்றதுக்கு ஒரு ஆள் மூலமா பாபா வந்து சொல்லிட்டு, பாபாக்காக ஒரு ஆள் வந்து சொல்லிட்டு போனா, ராமகிருஷ்ண பரமஹம்சருக்காக வாட்ஸ்அப்ல வந்தது மெசேஜ். இது ஏன் வந்தது, எப்படி வந்தது, இதெல்லாம் நம்ம ஒண்ணுன்னா கூட்டி பார்த்தா புரியாத ஒரு புதிர் தான். அந்த புதிர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. அங்கதான் பகவான் இல்லையா? ஸோ நம்ம இப்படிதான் பகவானோட விஷயங்கள் எடுத்துக்கணும். எல்லாரும் கேட்கறா, அடுத்து வந்து நீங்க சத்ய சாய் பாபாவை பத்தி டிராமா போடுவீங்களான்னு கொஞ்சம் பேர் கேட்டிருக்கா. கேட்ட வாழ்க்கெல்லாம் நான் சொன்னேன், யாரை பத்தியும் டிராமா போடுறதுக்கு நாங்கள் ரெடி, நீங்க ஸ்பான்சர்ஷிப் அரேஞ்ச் பண்ணி நீங்க கொடுத்தேன்னாக்க நாங்கள் எந்த மகானையும் கொண்டு வரதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம். எங்களால் ஸ்பான்சருக்கு அலைய முடியாது, எந்த மகான் வரணும்னு விரும்புறாரோ அந்த மகானே கொண்டு வர்றோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். ஸோ மகான் ரூபத்துல பகவான் மனுஷ ரூபேனேன்னு நமக்கு தெரியும். மனுஷ ரூபத்துல யாரு கிளிக் ஆகி யார் வருதோ கண்டிப்பா அந்த டிராமா வரும். மகான்கள்லாம் நிறைய பேர் பகவானோட அவதாரமா தான் பூமியில அவதரிக்கிறா. அவதரிச்சா மனுஷ ரூபத்துல வந்தாக்க மனுஷம்னு பிறப்புன்னு ஜனனம்னு ஒண்ணு இருந்ததுன்னா மரணம்ங்கிறது ஒண்ணு தவிர்க்க முடியாத ஒண்ணு. ஸோ அதுல வந்து என்னன்னா அவளுக்கு ஒரு வருஷங்கள் ஆச்சுன்னாக்க அவளும் கிளம்பி போகக்கூடிய ஒரு நாள் வரத்தான் வரும். அது இயற்கை, அதுல மாற்று கருத்தே இல்லை. அதுக்காக அவ மறைஞ்சுட்டாங்கிறதுனால மறைஞ்சே போயிட்டான்னு அர்த்தம் இல்லை. வேற அரூபமா இருந்து நமக்கெல்லாம் அருள் பாலிக்கிறா, அதுதானே அர்த்தம். ஸோ அதனால அத்தனை மகான்களும் பூமியில அவதரிச்ச அத்தனை மகான்களும் நம்ம கூடவே தான் இருக்கா, நம்ம பக்கத்துலயே சுத்தின்னு இருக்கா. நமக்கு தான் கண்ணு தெரியல, because நம்ம ரிசீவ் பண்ற சக்தியை நம்ம எடுத்துக்கல. இன்னும் கண்டிப்பா ரிசீவ் பண்ண முடியும், அவளை பார்க்க முடியும், உணர முடியும். இந்த உணர்ற சக்தியை நம்ம எடுத்துக்கலையேங்கிறது தான் நம்மளோட இதுவே தவிர, அதர்வைஸ் எல்லா மகான்களும் நம்ம கூடவே தான் இருக்கா. ராமர் கிருஷ்ணன் அத்தனை பேருக்குமே ஒரு தோற்றம் மறைவுன்னு ஒண்ணு இருக்கு.
அதனால அந்த மாதிரி அவளை பகவானா நம்ம நினைச்சுன்னு நம்ம பார்க்குறோம். இவாளை மகான்களும் பகவான் ரூபத்துல பார்க்கறதுனால எல்லாரும் நம்ம கூடவே இருக்கார் அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூட்லயே நம்ம எல்லா மகான்களையும் திரும்பவும் மறைஞ்சிருந்தாலும் மனசுக்குள்ள வச்சு கொண்டாடிட்டே இருப்போம், பக்தி பண்ணிட்டே இருப்போம். மகாபெரியவர் என்ன சொல்றாருன்னா, என்னை அந்த பீடத்துல உட்கார வச்சு காஞ்சி பீடத்தை நீ காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்னியாச பரம்பரையை காப்பாத்தணும்னு சொல்லி எனக்கு கொடுத்து உட்காத்தி வச்சிருக்கா. பட் அதை நான் மீற முடியாது, அந்த செயினை அறுக்கிறதுக்கு எனக்கு ரைட்டு கிடையாது. ஸோ அப்படின்னு அவர் வந்து அந்த சன்னியாச பரம்பரையிலேயே தான் வாழ்ந்திருக்காரு. அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறா எல்லாரும் அப்படின்னாக்க ஏன் அவரை மாத்திரம் தூக்கி வச்சு கொண்டாடுறார்? சன்னியாச தர்மம் தவறாம வாழ்ந்தவர் அவர், மாறவே இல்லை, கொஞ்சம் கூட தன்னை மாத்திக்கல. ஸோ அப்படி வாழ்ந்ததுனாலதான் அவருக்கு வந்து அந்த அவ்வளவு மகத்துவம் மறைஞ்சப்புறமும் அப்படி ஒரு மகத்துவம் இருக்கு. பக்திங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது, ஆண் பெண் பேதமே கிடையாது. பக்திங்கிறது மனசளவுல எல்லாருக்கும் குழந்தையிலேருந்து அந்த பக்திங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான். அந்த பக்தியை வந்து நம்ம மந்திரங்கள்லாம் சொல்ல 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 நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம பாடியில சேஞ்சஸ் வரும். நிறைய டிஷ்யூஸ் நிறைய இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ ஆக்டிவேட் ஆகிற போது பிளட் வந்து நமக்கு ஈஸி ஃப்ளோ கிடைக்கும். ஃப்ளோ கிடைக்கிறது பிரெயினுக்கு பிளட் போகிற போது பிரெயின் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். நீங்கள் செய்யற காரியத்தில் சிறப்பாக செய்வீங்க இல்லையா? ஸோ நம்ம எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அந்த காரியம் நல்லதாக நடக்கும், நம்ம கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அதுக்கு தான் காயத்ரி ஜெபம் பண்றதே. எதுக்காக காயத்ரி நீங்க உரு ஏத்த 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 உங்களோட செல்ஸ் பூரா ஆக்டிவேஷன்ல இருந்து பிளட் இம்ப்ரூவ் ஆகி பிளட் பிரெயினுக்கு போய் பிரெயின் ஆக்டிவ் ஆகி நல்லா படிப்பு வரும்னு சொல்லுவாங்க. காயத்ரி ஜெபம் பண்ணு நல்லா படிப்பு வரும்பாங்க. காயத்ரி ஜெபம் பண்ணு நல்ல வேலை கிடைக்கும்பாங்க. காயத்ரி ஜெபம் பண்ணிட்டாலும் வேலை கிடைக்காது. அதோட வழி என்ன? அதைத்தான் அவங்க மொட்டையா சொல்லுவாங்க, நம்ப மாட்டேங்கிறாங்க. அந்த வழியை எடுத்து சொன்னோம்னா எல்லா குழந்தைங்களும் சரி, ஆண்களோ பெண்களோ எல்லாருமே நம்புவோம். அத்தனை பேரும் பண்ணலாம். பட் ஆனா சிலது வந்து வழிமுறைகள் நம்மளோட சாஸ்திர ரீதியா சிலது பேர் சிலது பண்ணலாம். பெண்கள் இதை பண்ணணும், ஆண்கள் இதை பண்ணணும். ஆண்களோட மெட்டபாலிசம் வேற, நம்மளோட மெட்டபாலிசம் வேற. பெண்களுக்குன்னு சில பாடி அமைக்கப்பட்டிருக்கு, ஆண்களுக்குன்னு சிலது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதையும் இதையும் ஈக்குவேட் பண்ணி நம்ம அவ ஏன் பண்றான் நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது போட்டிக்கு போக வேண்டாம். நமக்குன்னு கொடுத்துருக்கிற வழிமுறைகள் நிறைய இருக்கு, அதை ஃபாலோ பண்ணலாமே. எத்தனை ஸ்லோகங்கள் நமக்காக கொடுத்துருக்கு. அவளுக்கு வந்து ஒரு காயத்ரி பண்ணுன்னு தான் கொடுத்துருக்கு, நமக்கு அத்தனை ஸ்லோகமும் சொல்லலாம்னு சொல்லியிருக்கு. ஸோ அதனால அன்னன்னைக்கு சொல்லக்கூடிய அன்னபூர்ணாஷ்டகம், எத்தனையோ விஷயங்கள் அந்த மாதிரி டெய்லி நடக்கக்கூடிய சமாச்சாரங்கள் இதுல ஈடுபட்டு இதுல மனசு செலுத்தி இதுல பக்தி பண்ணினோம்னாக்க நம்மளோட மைண்ட் வந்து கிளியர் ஆகும். அதாவது நீங்க இப்போ உட்காந்துட்டு ஒரு அரை மணி கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்லோகத்தை சொல்லி பாருங்க, மனசுல ஒரு அமைதி சாந்தம் கிடைக்கும். ஸோ அதுக்காக நம்ம மகான்கள்லாம் பாடுபட்டிருக்கா. சத்ய சாய்பாபாவும் பெண்களுக்காக நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கார். அது பாட்டுனால இருக்கலாம், ஸ்லோகத்தினால இருக்கலாம், எந்த முறையில வேணாலும் உங்களை நீங்க திங்க் பண்ணி பார்த்துட்டு ஒரு அமைதியா ஒரு இடத்துல உட்காந்து கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்லோகங்கள் சொல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. தயவு செஞ்சு எல்லாரும் டெய்லி ஒரு அரை மணி ஸ்லோகம் சொல்றது, கண்ணை மூடி தியானம் பண்றதுங்கிறத வச்சுக்கோங்க. இது வந்து நான் சொல்றதுக்காக நீங்க எடுத்துக்க வேணாம். அவாலாம் சொன்னது, பெரியோர்கள்லாம் சொன்னது, பாபாவாகட்டும் மகா பெரிவாளாகட்டும் ஆதிசங்கரராகட்டும், நமக்கு முன்னாடி தோன்றின மகான்கள் அத்தனை பேரும் இதே தான் சொல்லியிருக்கா. அவ சொன்னதை நான் படிச்சு உங்களுக்காக சொல்றேன் அனுபவ ரீதியா. அதனால எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்க பாபா. இன்னைக்கு நம்மெல்லாம் தண்ணி கஷ்டம் இல்லாம தண்ணி குடிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு காரணம் ஸ்ரீ சத்ய சாய்பாபா தான். சென்னைக்கு அவர் வந்திருந்த போது நமக்கு தண்ணீர் பஞ்சம் எல்லாருக்குமே தெரியும். சென்னையினாலே தண்ணீர் பஞ்சம், தண்ணி கிடைக்காதுன்னு தான் வெளியூர் மாகாணத்துல இருக்கிறவெல்லாம் சொல்லுவா, வரவே மாட்டேன்பா. அப்படி இருக்கிற போது அந்த 2007ல திருவான்மியூர்ல அதிருத்ரம் ஒண்ணு நடந்தது, பெரிய மகா யஜ்ஞம் அது. அப்போ வந்து இந்த மாதிரி சென்னையில தண்ணி கஷ்டம், தண்ணி கிடைக்க மாட்டேங்கிறதுங்கிறது நம்ம கவர்மெண்ட்டை சேர்ந்த பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருந்திருக்காங்க. எத்தனை பேர் எல்லாரும் ட்ரை பண்ணி இருந்திருக்காங்க, ஆனா ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. பாப்பா கிட்ட போய் சொன்ன உடனே அப்போ அவர் வந்து என்ன சொன்னார்னா, எப்படி தண்ணீர் பஞ்சம் வரும் அப்படிங்கிற போது இந்த பூண்டி ரிசர்வாயரை கிளீன் பண்ணி அது பண்ணி கொண்டு வந்தாலே தண்ணீர் பஞ்சம் தீந்துருமே அப்படின்னு அந்த கிருஷ்ணா வாட்டரையும் அதையும் அங்க வர வச்சு அதை கிளீன் பண்ணி அதை இது பண்ணி ஒரு வாய்க்கால் பண்ணி சிமெண்ட் போட்டு வாய்க்கால் கட்டி இன்னைக்கு நமக்கு தண்ணி வருது அப்படின்னாக்க நம்ம தண்ணி குடிக்கிறோம்னா ஒருத்தரும் நினைக்கணும் சாய்பாபாவை. இன்னைக்கு நம்ம தாகத்துக்கு தண்ணி கொடுத்தவர் சத்யஸ்ரீ சாய்பாபா சென்னைக்கு. ஸோ அவரை வந்து ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிற போது அவர் நினைச்சுக்கோங்க, இன்னைக்கு நம்ம பஞ்சம் இல்லாம குடிக்கிறோமே அப்படின்னு நினைச்சுக்கணும் அது. ஸோ அதெல்லாம் நடக்கக்கூடாத ஒரு விஷயத்தை நடத்தி காட்டியிருக்கார், சாத்தியப்படுத்தியிருக்கார். இதுல வந்து 2007ல அதிருத்ரத்துக்கு திருவான்மியூருக்கு பாபா வந்திருக்கார் அப்படின்னு எகைன் எனக்கு பாபாவை, சரி பாபா வந்திருக்காரே, பாபாவை முன்னாடி அப்புறம் அதுக்கப்புறம் நிறைய வாட்டி பார்த்துட்டேன். நான் ஒயிட் ஃபீல்டுலாம் போய் பார்த்து பார்த்து தரிசனங்கள்லாம் பண்ணி ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்போ வந்து என்னோட சிஸ்டர் வந்து she was very old, அவ பார்க்கணும் அப்படின்னா உடனே என்னோட போய் இன்சிடென்ட்லி, ஏதாவது இதெல்லாம் என்ன கோஇன்சிடென்ஸ் எப்படி நடக்கிறதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ மகாநடராஜன் எங்களோட ஃப்ரெண்டு, நானும் என்கிட்ட 2 பாஸ் VIP pass இருக்கு, நீ போகணும்னு ஆசைப்பட, ஐயோ கண்டிப்பா போகணும் குடு அப்படின்னு சரின்ட்டு பிளான் பண்ணி எங்க அக்காவுக்கு காது வேற கேட்காது இறஞ்சி சொன்னேன், இந்த மாதிரி நாளைக்கு இத்தனை மணிக்கு பாபாவை பார்க்கறதுக்கு போகணும், வந்து நீ உடம்பெல்லாம் சரியா ஜாக்கிரதையா வச்சுன்னு கிளம்பணும், போகணும் பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு அவளை ஏற்பாடு பண்ணிட்டேன். அப்போ எங்க வீட்டுல வேலை செய்யறா மல்லிகாங்கிறவோ, அவ வந்து அம்மா எனக்கும் பாபாவை பார்க்கணுமா அப்படின்லாம் சொன்னா. அது வேற 2 பாஸ் தான் இருக்கு, அம்மாவை அழிச்சுட்டு நான் போகணும், அதனால உனக்கு இப்போ வாய்ப்பு இல்லை பாக்குறதுக்கு, ரொம்ப கூட்டம் தாங்கலையா, உன்னால கிட்டக்க பாபாவை பார்க்கவே முடியாது, அதனால இன்னொரு வாட்டி எப்போ அமைகிறதோ அப்ப பாத்துக்கலாம். அம்மா எனக்கு பார்க்கணுமா எனக்கு பார்க்கணுமான்னா நான் வந்து அது பேரு சும்மா தேவையில்லாம அதையே சொல்லிட்டு இருக்காது அப்படின்லாம் சொல்லி முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு அன்னைக்கு கிளம்பணும். சடனா எனக்கு ஷூட்டிங் இருக்கு, நீங்க கண்டிப்பா வரணும்னுட்டான். எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அக்காவை அழைச்சிட்டு போனோம். ஸோ மல்லிகா கிட்ட சொல்லி அந்த பாஸ் அவ கையில கொடுத்து நீ அம்மாவை அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி அவளை அனுப்பி வச்சேன். ஃப்ரண்ட் ரோல உட்காந்து பாபாவை கிட்டக்க தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டான். இது எப்படி ஏன்னா மனப்பூர்வமா அவ பாபாவை பார்க்கணும் பார்க்கணும்னு தவிச்சிருக்கா. அந்த தவிப்புக்கு என்ன ஒதுக்கிட்டு அவரை உள்ள கொண்டு வந்திருக்காரு பாபா. இதுக்கு பேர் என்னன்னு சொல்றது? இதெல்லாம் தான் ஒரு ஒரு இன்சிடென்ட் சொல்லிட்டே போகலாம், எவ்வளவோ இருக்கு. ஏதோ ஒரு நடுவில் 4-5 சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான். இந்த வருஷம் 100வது சென்டினரி இயர் அவரோடது. ஸோ அதுக்கு வந்து சாய் பக்த சமாஜம் சமாதிகள்லாம் நிறைய பேர் இருக்கா, இப்ப அவளோடயே இருக்கிறவாள்லாம் நிறைய பேர் இருக்கா. அதையும் தாண்டி அந்த சமதிக்குள்ள இல்லாதவ வெளியில போய் இருக்கிறவாளும் நிறைய பக்தர்கள் இருக்கா. ஸோ எல்லாருமா சேர்ந்து இந்த இன்னைக்கு அவரோட 100வது விழாவை, இந்த விழாவை எப்படி கொண்டாட போறோம், விழாவை கொண்டாடுகிறதுங்கிறது ஒரு பக்கம், அவர் கொடுத்த மெசேஜை எப்படி ஃபாலோ பண்ண போறோம், தர்ம வழியில நடக்கணுங்கிற போது நீங்க அவாவா டெய்லி கேட்டுக்கலாம், நம்ம தர்ம வழியில நடக்கிறோமா அப்படிங்கறத ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுட்டாலே நமக்கே ஒரு மனசாட்சி பதில் சொல்லும், ஆமா இல்லைன்னு. சோ அந்த மனசாட்சிப்படி நீங்க போயிடுக்கும், அதுதான் தர்ம வழி. ஒருத்தருக்காக அவளுக்காக இவாளுக்காக எதுவுமே பண்ண வேண்டாம், நமக்காக நம்மளே பண்ணிக்கிறது, நமக்கு நம்மளே கேள்வி கேட்டுட்டு பதில் கிடைக்கிறத, அந்த பதில் என்ன பதில்? சம்டைம்ஸ் நம்ம மனசாட்சி நம்மளே பொய் சொல்லி இப்படி மழுப்பிடும். அப்ப இல்ல, தர்ம வழியிலன்னு நீங்க போற போது மனசாட்சி நிஜத்தை தான் சொல்லும். சோ நீ இல்ல, நீ பண்ணல சரியா அப்படின்னா நம்ம திருத்திட்டு பண்ணிக்கலாம். இந்த வருஷம் இந்த மாதிரி 100வது விழாவுல எல்லாரும் ஒருத்தரும் ஒருத்தரும் எடுத்துக்க ஒரு ரெசல்யூஷனா அதை எடுத்து இந்த தர்ம வழியில பயணிக்கணும், தர்ம வழியில பயணிக்கணும்னு ஒவ்வொருத்தர் மனசுலையும் அது வந்ததுன்னா நம்ம இந்தியா வேற மாதிரி ஒரு ஆன்மீக பூமிங்கிறது குறைஞ்சு வந்துருக்கு. அதை அப்படியே நிலைநிறுத்தி நம்ம ஊர் பொக்கிஷத்தை நிலைநாட்ட முடியும். Sri Sathya Sai Yugam சேனல் இதை பார்த்த நேயர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சாய்ராம்.